நான் மையக்குழு கூப்பிட்டேன்னு சொன்னாங்களா? ஏம்மா மையக்குழு கூட்டம்
என்னது?
எங்க
ஆஃபீஸில் சொல்ல உங்களுக்கு?
நீ வேற.
என்கிட்ட சொன்னாங்க, நான் போக முடியல. ஒரு மணிக்குண்டாரு. என்ன ஃபோன் போட்டா பேச கோயிப்பார்.
நான் தான் போக மாட்டேன், இப்போ ஃபோன் பண்ண மாட்டேன்.
ஆ
வேலைக்கு வந்த பிறகு போகிறது இல்லை.
அப்படியா? சரி சரி. ஆமாம், பொழப்பையும் பார்க்கணுமாப்பா. நேற்று உங்களை கெட்டிங் வச்சது நிறையா போயிருக்கு.
ஆ
நேற்று உங்களை எடுத்துல அந்த கெட்டிங் வச்சது நிறையா போயிருக்கு.
அப்படியா? அது இதில் போட்டு விட்டீங்களா?
ஆ வந்துருமே அப்பயே.
லைவ்ல தான் வரும்.
லைவ் வந்து அப்பயே வரும். அந்த வீடியோஸ் போடுறது வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணி விடணும். ஓப்பன் பண்ணிவிட்டு நான் அஞ்சு நிமிஷம் கூட லைவ் வந்துடுறேன். உசிலம்பட்டி மல்லிகை முழுவதும் நன்றி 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 வெங்கடேசனே.
எங்க நைன் நைன் என்ன நைஸ் கனெக்ஷன் இருக்கு?
இப்போ பாருங்கள், இப்போ உங்களை தான் வரேன்.
எங்களுக்கு வர மாட்டேங்கிறாங்க. இப்போ கவனிச்சு கடைக்கு நீ போகிறது இல்லையா?
போயிட்டு வந்துடுவேன்.
போயிட்டு வர்றதில்லை, உள்ளே வர்றது இல்லைங்க. ஏய், உள்ள வர்றது இல்லைங்க.
இல்லைம்மா, தோட்டத்து வேலை சரியாக இருக்கும்மா. இந்த வாரேன்.
முருகப்பெருமாள்
ஆ முருப்பு மவுண்ட் போடுங்க, கேப்பிடாம போடுங்க. எம்யூஆர்யூ.
அதெல்லாம் கரெக்டாக
ஆமாப்பா.
என்ன செய்யணும்? முருகப்பெருமாள் எழுதிட்டு அதுக்கப்புறம் கேட்குது நிறையா.
இல்லையே கேட்காத. இந்தா ஒன்றுங்க, இந்தா மாமனத்தை பாருங்கள், அதை எடுத்து கொடுங்க, நான் வந்துடுறேன்.
ம் லைவ்ல இல்லை ஓடிக்கிட்டு
ஆமாம், அவர் காட்டுமா. நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கீங்க நீங்கள். அவர் காட்டுமா.
ஆ இருங்க. அதுவும் அப்படியே உடனே அப்படியே லைவ்ல வருது.
லைவ்ல அப்படியே வாய்ஸ் வரல.
ஆ வாய்ஸ் போட்டிருக்கேம்மா. ரேடியோ படிச்சதும் போட மாட்டேன். ரேடியோ படிச்சதும் போட மாட்டேன்.
யார் ஜாலியாக வந்துருச்சு.
ரேடியோ படிக்கணும்டா போட்டு விடுவேன்.
ஆ இருக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா?
நீ ஏன் பெரிய பசங்க கொடுத்துட்டியா? எவ்வளோ சம்பாதிப்பாரு ஒரு நாளைக்கு?
இன்னும் வரலாமா? இனிமேலுக்கு அது வந்தாத்தேன்.
இல்லையா?
இடி பேங்க்லாம் வரீங்கயா?
மழை மேகமாக இருக்குது, மழையே வரமாட்டேங்குது. இது அப்படியே இருக்கு, நெட்டில் இருக்கு அப்பயும்.
மூன்று கிலோ போட்டுப்பாரு. ஐயோ ஐயோ, ஏய் பாருப்பா அண்ணன். ஏப்ப அடா, நம்ம அண்ணன் இங்கே தான் இருக்கிறோம். இவரு என் ஃப்ரெண்டு தான். ஏய் இங்கே பாருங்க, எடியா வீடியோவா?
பேசு, வாய்ஸ் தான் போட்டிருக்கேன். பேசு பேசு பேசு, வாய்ஸ் தான் போட்டிருக்கேன்.
ஏய் இங்கே வீடியோ எடியா. என் ஃப்ரெண்டு தான், ஃப்ரெண்டு தான்.
ஒரு பேர், ஊர், ஒரு வியாபாரி, இல்லை ஒரு சம்சாரி அப்படி சொல்லணும்.
ஏய் எங்கள் ஊர் கிருஷ்ணாவரம். ஏ கிருஷ்ணாவரம்.
ம்
நான் டாடா ஏஸ் ஒரு நாலு டாடா ஏஸ் வச்சுருக்கேன். நாலு டாடா ஏசிக்கு நான் தான் ஓனரு. என் காய்கறி விற்பனை சிறப்பாக இருக்குது.
ஆ சொல்ல.
அதான் கம்மியாக இருக்குது உசிலம்பட்டி மார்க்கெட்டில். அவர் தான் என்னோட டிரைவரு. இல்லை, அவர் தான் என்னோட டிரைவரு. அவன் தான் வண்டி ஓட்டுவான். ஏய் நான் தான் ஓனர், அவன் தான் டிரைவரு.
புது ஆட்டோவா? எஸ்பி இருக்குதா?
வேணுமா? ஏய்.